வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. நம்ம சேனலில் நம்ம வந்து முதலீடுகள் சம்மந்தமாக, செல்வம் சேர்ப்பு சம்மந்தமாக, பாதுகாப்பு இன்சூரன்ஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொட்டேஷன் ஒன்று பார்த்துங்க, அதை இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்க பாருங்க. Rich people use their money to make more money. Poor people use their money to look like they have money. ரொம்ப சாதாரணமான அந்த ஆழ்ந்த கருத்துள்ள ஒரு செய்தியாக இருக்குங்க. அதாவது செல்வந்தர்கள், பணக்காரர்கள் என்ன செய்கிறாங்க, தங்கள் பணத்தை பணத்தை பெருக்குவதற்காக பயன்படுத்துகிறார்கள். அதாவது அதிக முதலீடுகள் பண்ணி பெருக்கிறாங்க. எலான் மஸ்க்கு, முகேஷ் அம்பானி இந்த மாதிரி படம் போட்டிருக்கு. ஆனால் ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவர்களோ அல்லது ஏழையாக இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தாங்கள் பணக்காரர்களாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்திற்காக அந்த பணத்தை பயன்படுத்தல. உதாரணத்துக்கு ஒரு நல்ல ஹை எண்டு ஃபோன் வாங்கிக்கிறது அல்லது ஹை எண்ட் கார் வாங்குறது, ரைட். இந்த மாதிரி தேவைன்னா வாங்கிக்கணும், இல்லைன்னு சொல்லுங்க. ஆனால் நான் பண முடியும்னா காட்ட வேண்டும் என்பதற்காக பண்ணுறதெல்லாம் வீண் செலவுகள். அது வந்து ஆபத்தை விளைவிக்கும். ஸோ முதலீடுகள் செய்து அதிலிருந்து வர வருமானத்தில் செலவுகள் செய்வது மிக புத்திசாலித்தனமான ஒரு விஷயம். இது தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து லைக் பண்ணுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.